ஹாய் மக்களே, welcome to Selfie Talks. நம்ம நேற்று வந்து பார்த்திங்கன்னா கடுகு விற்பனை இந்தியா முழுவதும் எந்தெந்த மாநிலங்களில் எந்தெந்த ஏபிஎம்சியில் என்னென்ன விலையில் கிடச்சிது அப்படிங்கிறத நேற்று நம்ம பார்த்துருந்தோம். ஸோ இதுக்கப்புறம் மக்களே தொடர்ந்து நாம் வந்து முக்கியமான மளிகை பொருட்கள் எந்தெந்த ஏரியாக்களில் எந்தெந்த விலையில் கிடைக்குது அப்படிங்கிறத தெளிவான ஒரு கண்ணோட்டமாக நம்ம வந்து அடிக்கடி நம்ம நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சீரகம். சீரகம் வந்து ரொம்ப முக்கியமானது, நம்ம சமையலில் நம்ம பயன்படுத்துகிறது அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ சீரகம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அது வந்து இப்போது எந்தெந்த ஏரியாக்களில் கிடைக்குது அப்படின்னு இன்றைக்கி நம்ம பார்ப்போம். சீரகம் அப்படின்னாலே நார்த் இந்தியா தாங்க. ஆனால் நம்ம ஊர்லலாம் எதுவுமே கிடையாது. ஸோ இங்கே வந்து நிறையா விற்பனை பண்ணுறாங்க. கொல்லிமலை செட்டு சாமான் இருக்குது, நம்மளே வீடியோ போட்டிருக்கோம். கொல்லிமலை செட்டு சாமான் இருக்குது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே மொடச்சூர் சந்தை, இங்கே கொங்கு மண்டலத்தில் பார்த்திங்கன்னா மொடச்சூர் சந்தை இருக்குது. ஸோ இங்கே எல்லாமே பார்த்திங்கன்னா வெளியிலேருந்து வாங்கி தான் விற்பனை பண்ணுறாங்களே தவிர இங்கே வந்து அந்த மாதிரி பொருட்களோட விலை இங்கே விளைச்சல் கிடையாது. சரிங்களா? ஸோ அதை நம்ம தெளிவாக நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ எப்போவுமே சீரகம், சோம்பு இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வெளியிலேருந்து தான் வாங்கி விற்பனை பண்ணுறாங்க. ஓகேங்களா? அதை பார்த்து தான் நம்ம வந்து குஜராத் வந்து நம்ம போயிருந்தோம். உஞ்சா மண்டிக்கு வந்து சீரகம், சோம்பு இதெல்லாம் வந்து கிடைக்குமான்னு பார்க்குறதுக்கு தான் நம்ம போயிருந்தோம். ரேட்டு வந்து எப்படி இருந்தது அப்படிங்கிறத நம்ம பார்த்துருந்தோம். ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி வேறு எந்தெந்த பகுதி எல்லாமே அது கிடைக்குது அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம பார்ப்போம். சீரகம் அதோட இன்றைக்கி ஏபிஎம்சியில் என்ன விலை நிலவரத்தில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? வாங்க வந்து இந்தியா முழுவதும் எந்தெந்த பகுதிகளில் என்னென்ன விலை நிலவரத்தில் இருக்குங்கிறத பார்ப்போம். நம்ம சேனலில் முதல் முறையாக இப்போ தான் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. ஏன்னா அப்போ தான் நாங்கள் போடுற யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் உங்களே வந்து சேரும். ஸோ தொடர்ந்து நம்ம சேனலில் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான அப்டேட்டட் விஷயங்களை வந்து நம்ம தொடர்ந்து நம்ம பதிவு பண்ணிக்கிட்டே வரோம். ஸோ தொடர்ந்து ஆதரவு கொடுங்க மக்களே. சரிங்களா? ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அதே போல் நேற்று பார்த்தது போலவே குவிண்டால் அளவில் நம்ம பார்க்கலாம். குவிண்டால் அப்படின்னாவே நூறு கிலோ அப்படின்னு அர்த்தம். ஒரு குவிண்டாலுக்கு நூறு கிலோ அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? ஸோ மெயினாக வந்து இந்த சீரகம், சோம்பு இந்த மாதிரி விஷயங்கள்னாவே ராஜஸ்தான், குஜராத் இந்த ரெண்டு இடங்கள் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான இடங்கள். புரியுதுங்களா? ஸோ அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ராஜஸ்தானில் வந்து மெர்டா சிட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏபிஎம்சி இருக்குது. அந்த ஏபிஎம்சியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மினிமம் ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டாயிரத்தி எழுநூறுரூவா ஒரு குவிண்டால். ஓகேங்களா? பதினெட்டாயிரத்தி எழுநூறுவா ஒரு குவிண்டால் விற்கிறாங்க. நூற்றி எண்பத்தி ஏழு ரூபா ஒரு கிலோ. ஓகேங்களா? ஸோ இதான் கணக்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா ராஜஸ்தானில் ஜோத்பூர் கிரைன்ஸ் அப்படின்னு ஒரு ஏபிஎம்சி இருக்குது. அந்த ஏபிஎம்சியில் பார்த்தீங்கன்னா மாடல் ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டாயிரத்தி இரநூறு அப்படின்னா நூற்றி எண்பத்தி ரெண்டு ரூபா வரும் ஒரு கிலோ. ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா குஜராத்தில் ஜாம்நகர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏபிஎம்சி இருக்குது. அந்த ஏபிஎம்சியில் வந்து பார்த்திங்கன்னா பதினேழாயிரத்தி நானூற்றி எழுபத்தஞ்சி. ஸோ நூற்றி எழுபத்தி நாலு ரூபா ஒரு கிலோ. அடுத்தது ராஜஸ்தான் நாகோர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏபிஎம்சி இருக்குது. அந்த ஏபிஎம்சியில் பதினாறாயிரத்தி ஐநூறுரூவா. அதாவது ரொம்ப ரொம்ப நல்ல குவாலிட்டின்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் விற்கிது. சரிங்களா? அப்போ பதினெட்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ஒம்பது ரூபா அப்படின்னா நமக்கு ஒரு நூற்றி எண்பத்தி மூணு ரூபா ஒரு ஃபஸ்ட் குவாலிட்டியும், ஒரு செகண்ட் குவாலிட்டி ரேஞ்சில் பார்த்தீங்கன்னா பதினாறாயிரத்தி ஐநூறுரூவா அப்படின்னா நூற்றி அறுபத்தஞ்சி ரூபாய்க்கு செகண்ட் குவாலிட்டியும் கிடைக்கிது. ஓகேங்களா? அடுத்தது குஜராத்தில் வந்து ஜாஸ்டன் அப்படிங்கிற ஒரு ஏபிஎம்சி இருக்குது. அந்த ஏபிஎம்சியில் நம்பர் ஒன் குவாலிட்டி வந்து பார்த்திங்கன்னா பதினேழாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சும், ஒரு செகண்ட் குவாலிட்டி வந்து பார்த்திங்கன்னா பதினேழாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது. ஸோ கிட்டத்தட்ட சேம் தான், முன்ன பின்ன ஒரு நூறு இரநூறு முன்ன பின்ன இருக்குது. ஸோ நூற்றி எழுபத்தி ஏழு ரூபா எட்டு ரூபா ரேஞ்சில் நமக்கு வந்து அங்கே கிடைக்கிது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ராஜஸ்தானில் பலோடி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏபிஎம்சி இருக்குது. அந்த ஏபிஎம்சியில் வந்து பார்த்திங்கன்னா பதினேழாயிரத்தி இரநூத்தி பத்து. ஸோ இது வந்து ஃபஸ்ட் குவாலிட்டியும் செகண்ட் குவாலிட்டியும் ஓரளவுக்கு சிமிலராக தான் இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா குஜராத்தில் பட்டி ஏபிஎம்சி, இந்த ஏபிஎம்சியில் பதினேழாயிரத்தி எட்நூற்றி முப்பது ரூபா ஒரு குவிண்டால், அப்போ நூற்றி எழுபத்தி எட்டு ரூபா ஒரு கிலோ. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா குஜராத்தில் த்ரோல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏபிஎம்சி இருக்குது. அந்த ஏபிஎம்சியில் பதினேழாயிரத்தி ஜீரோ இருபத்தி அஞ்சு, அதாவது நூற்றி எழுபது ரூபா ஒரு கிலோ. அடுத்தது குஜராத்தில் வாங்கனீர் ஏபிஎம்சி, இந்த ஏபிஎம்சியில் பதினாறாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தாறு ரூபா, அப்போ நூற்றி அறுபத்தஞ்சி ரூபா ஒரு கிலோ வரைக்கும் நமக்கு கிடைக்கிது. அடுத்தது அதே குஜராத்தில் வந்து பார்த்திங்கன்னா போர்பந்தர் அப்படிங்கிற ஒரு ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா பதினாலாயிரத்தி அறநூறுரூவா. இருக்கிறதுலே கொஞ்சம் கம்மியாக இந்த போர்பந்தர் ஏபிஎம்சியில் தான் கிடச்சிருக்கு. ஸோ பதினாலாயிரத்தி அறநூறுரூவா அப்படின்னா நூற்றி நாற்பத்தாறு ரூபா ஒரு கிலோ ரேஞ்சில் நமக்கு கிடைக்கிது. ஓகேங்களா? இது வந்து first quality, second quality, third quality எல்லா ரேஞ்சுமே இப்போ கிட்டத்தட்ட சேமாக தான் இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ராஜஸ்தானில் ஜெய்டாரான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏபிஎம்சி இருக்குது. அந்த ஏபிஎம்சியில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பத்தொம்போதாயிரத்தி நூற்றி இருபத்தஞ்சி. அப்போனா நீங்கள் பார்த்துக்க நூற்றி தொண்ணூற்றி ஒரு ரூபா ஒரு கிலோ. அப்போ மற்ற எல்லா ஏபிஎம்சியை விட இந்த ஏபிஎம்சியில் தான் இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப அதிகமான ரேட்டில் வந்து சீரகம் நமக்கு கிடைக்கிது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ராஜஸ்தானில் நோக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏபிஎம்சி இருக்குது. இந்த ஏபிஎம்சியில் ஓரளவுக்கு மீடியமாக நூற்றி நாற்பத்தெட்டு ரூபா ஒரு கிலோ ரேஞ்சில் நமக்கு வந்து கிடைக்கிது. ஸோ மக்களே, இப்போது இந்த ஏபிஎம்சி எல்லாமே பார்த்திங்கன்னா நியர் குஜராத், ராஜஸ்தான் இந்த ஏரியாக்களில் தான் அதிகமான சீரகம், சோம்பு இதெல்லாம் வந்து அதிகமான விற்பனை நிலையமாக இருக்குது. ஓகேங்களா? இந்தந்த விலையில் இன்றைக்கி ரேட்டில் வந்து நமக்கு வந்து கிடைக்கிது. ஸோ இதுக்காக தான் நம்ம வந்து இந்தியா முழுவதும் நம்ம அலையிறோம். ஓகேங்களா? ஸோ ஏஜெண்டுகள் நிறைய இடங்கள்ல இருக்கிறாங்க. அவரோட காண்டாக்ட் வந்து நமக்கு பெருசாக கிடைக்கல. ஸோ காண்டாக்ட் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா ஏஜெண்ட்டை நீங்கள் பிடிச்சிங்கன்னா மட்டும்தான் அந்த இடத்த நம்ம ஈஸியாக போய் அடைய முடியும். ஸோ ரெகுலராக நம்ம காண்டாக்ட் வச்சுக்கிட்டா தான் நமக்கு வந்து ஒரு மினிமம் ப்ரைஸில் நமக்கு வந்து கொடுக்கறதுக்கு போக போகிறதுக்கு எல்லாமே கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். சரிங்களா? ஸோ நீங்கள் நெக்ஸ்ட் டைம் என்றைக்காவது நம்ம சொல்கிற ஏரியாவுக்கு நீங்கள் போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு ஹிந்தி பேச தெரிஞ்சவரோட போங்க. அல்லது நீங்களே ஹிந்தி தெரிஞ்சிருந்தால் நீங்கள் போயிட்டு அங்கே உள்ள ஏஜெண்டுகள் நம்மளை நம்பரை வந்து நீங்கள் பிடிங்க. ஓகேங்களா? அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏஜெண்ட்டோட நம்பரை நீங்கள் பிடிக்கும்போது தான் ஈஸியாக வந்து நமக்கு வந்து அந்த எந்தெந்த பொருள் எங்கெங்கே கிடைக்கும் அப்படிங்கிறது நல்லா தெரியும். அப்புறம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா இங்கே வந்து டிரான்ஸ்போர்ட்லாம் அடிக்கடி பண்ணுவாங்க. ஸோ எந்தெந்த ஏரியாவிலேருந்து எந்தெந்த ஏரியாவுக்கு டிரான்ஸ்போர்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? ஏன்னா இப்போ நீங்கள் ராஜஸ்தான்லாம் மத்திய பிரதேசத்துலேருந்து பார்த்தீங்கன்னா நேரடி தமிழ்நாட்டுக்கு வந்து வாரத்தில் ஒரு மூணு டு நாலு டைம் வந்து லாரியே வருது. ஓகேங்களா? ஸோ அப்போ ஒவ்வொரு ஏரியாவிலையும் ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் ஒரு முக்கியமான இடங்கள்ல இருந்து தமிழ்நாட்டுக்கு லாரிகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையவே அதிகமாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஆட்களோட காண்டாக்ட் தான் நம்ம அதிகமாக பிடிக்கணும். அப்போ பிடிக்கும்போது தான் அந்த பொருளை வந்து அழகாக நம்ம வந்து கொண்டு வந்து கொண்டு போகிறதுக்கு நல்ல வாய்ப்பு வந்து நம்ம வந்து நமக்கு வந்து கிடைக்கும். சரிங்களா? ஸோ இதை நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க மக்களே. ஸோ அந்த மாதிரி அதிக அடிக்கடியான நான் பொருட்களோட அப்டேட்டுகளுக்கு நம்ம சேனலை வந்து தொடர்ந்து நீங்கள் பாருங்கள். ஸோ தொடர்ந்து விலை நிலவரத்தை வந்து நம்ம அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஓகே மக்களே, மீண்டும் இன்னும் ஒரு முக்கியமான பொருளோட விலை நிலவரத்தோட நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். ஓகே மக்களே, thank you, bye.